அங்க என்ன நடந்தது? திடீர்னு வாரான். இருபத்தி ஓரு நாள் கழிந்து யார் வாரா? நல்ல கப்ரியேல் தூதன் வரான். வந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான், நான் இருபத்தி ஒரு நாட்களுக்கு முன்பாகவே கடந்து வந்தேன். நீ எப்ப உபவாசம் இருக்க ஆரம்பிச்சியோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீங்க எப்ப உபவாசம் இருக்க ஆரம்பிப்பீங்களோ அப்பவே ஆண்டவர் பரலோகத்திலிருந்து தூதர்களை அனுப்புவார். நல்ல பாருங்க, அங்கிருந்து தூதனை அனுப்புகிறார். ஆனா தூதரை அனுப்பும் போது அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய பெர்சிய சக்தி என்ன செய்யுது? இவனை தடுத்து நிறுத்துது. அப்ப தடுத்து நிறுத்து இருபத்தி ஒரு நாள் அந்த இடத்துல போராடனே அப்படின்னு அந்த வசனங்களை வாசிக்கும் போது பார்க்க முடியும். அப்ப இருபத்தி ஒரு நாள் கழியும் போது சரியாக அந்த இடத்துல மிகாவேல் தூதன் வந்து அந்த அசுத்த சக்தியோட போராடும் போதுதான் இவனால என்ன செய்ய முடியுது? இந்த இடத்துக்கு திரும்பி வர முடியுது. இந்த மாதிரி அசுத்த ஆவிகள். அப்ப இந்த பெர்சிய அதிபதி அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டா, இவன் ஒரு மனிதன் அல்ல, ஒரு ராஜாவும் இல்ல, வான மண்டலத்துல போராடுகிற ஒரு ஆவி. அந்த எபேசியர் ஆறு பன்னிரெண்டு வாசிக்க பார்க்கலாம். அல்லேலூயா. அதுல மூணு விதமான அசுத்த சக்திகளை கொடுத்துருக்கு, அப்படித்தானே? வான மண்டலத்தில் போராடுகிற பொல்லாத ஆவி. அப்ப இந்த பொல்லாத ஆவிகள் தான் என்ன செய்யும்?